இன்னைக்கு எபிசோட் மூணாவது ப்ரோமோவை பார்க்கும்போது பிக் பாஸ் டீம் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் தான் வைக்கணும். உங்களால Sandra இல்லாத ஒரு ப்ரோமோ போட முடிஞ்சா போடுங்க, இல்லைன்னா ப்ரோமோவே போடாதீங்க. இந்த இடத்துல என்னங்க சுத்தி சுத்தி Sandra சுத்தியே ப்ரோமோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒன்னு Sandra பத்தி பேசுறாங்க, இல்ல Sandra பேசுறாங்க, இதுதான் ப்ரோமோவா போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல Kani Sandra ஃபைட் வரப்போகுது அப்படின்றது நேத்தே அப்டேட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து கொஞ்சம் பெரிய சண்டையா தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா கனிக்கும் சாண்ட்ராக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே ஒத்து வரல. இப்போ இந்த சண்டை பர்டிகுலரா எதனால நடக்குது அப்படின்றத நம்ம டீடைல்டா பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாரு டிராமா பண்றா? Sandra டிராமா பண்றாங்களா இல்ல Kani டிராமா பண்றாங்களா? உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க. Sandra ஆல்வேஸ் டிராமா பண்ணிட்டு தான் இருக்காங்க, அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் Kani உங்களுக்கு டிராமா பண்ற மாதிரி தோணுதா, இல்ல வந்து இல்ல ப்ரோ Kani வந்து நேச்சுரலா தான் இருக்காங்க, அவங்க அந்த அளவுக்கு டிராமா பண்ணல அப்படின்ற மாதிரி தோணுதா? உங்களோட ஒப்பீனியன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ் இந்த சண்டைக்கான காரணம் என்ன அப்படின்றது டீடைல்டா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலா இந்த இடத்துல சாண்ட்ராக்கும் கனிக்கும் சண்டை வந்து ஸ்டார்ட் ஆகிற அந்த ட்ரிகரிங் பாயிண்ட் ஒன்று இருக்குல்ல, அந்த ட்ரிகரிங் பாயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இங்க யாரும் யாரையும் வச்சு எமோஷனலா கேம் ப்ளே பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என் குழந்தைங்க மேல சத்தியமா சொல்றேன், என் டூ கிட்ஸ் மேல சத்தியமா சொல்றேன், நான் அந்த மாதிரி கேம் விளையாடல. அந்த மாதிரி ஒரு கேம் விளையாடா நானே என்ன காரி தூண் துப்பிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒன்று பண்ணுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஆப்போசிட் ஆப்போசிட்ல நின்றுக்கிட்டு மாறி மாறி காரி தூண் துப்பிக்கோங்க. ஏன்னா Sandra நேத்து வந்து பார்த்தீங்கன்னா என் குழந்தைங்க மேல சத்தியம் அப்படின்ற மாதிரி அவங்க சத்தியம் பண்றாங்க. இன்னைக்கு வந்து Kani வந்து சொல்றாங்க என் குழந்தைங்க மேல சத்தியம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏமா என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? எப்ப பார்த்தாலும் குழந்தைங்க சத்தியம் குழந்தைங்க சத்தியம்னு இன்னொருத்தன் ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா சத்தியம் அப்படின்ற மாதிரி வந்துருவான். யாருன்னு சொல்லுங்க, விக்கல் சீக்கிரமே. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ், Sandra, Kani இவங்க மூணு பேருமே பார்த்தீங்கன்னா எமோஷனல் கேம் தான் ஆடுறாங்க. இவங்க மூணு பேருமே நார்மலாக ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிராமாட்டிக்காக கொண்டு போயிடுவாங்க. இவங்க மூணு பேரோட கேம் பிளானும் ஒன்று தான். ஒரு சாதாரண விஷயத்தை கூட பயங்கரமாக அது ஹை லெவலில் கொண்டு போய் அதை ஒரு ட்ராமாவாக கிரியேட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Kani அதை ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் விக்கல் சீக்கிரமும் அதை பண்ணிட்டு தான் இருக்காரு இப்போ வரைக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா Sandra இவங்க எல்லாரையும் ஓவர்டேக் பண்ற மாதிரி நீங்களாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ தான் ட்ராமா பண்ணுவீங்க, நான் ஆரம்பிச்சேன் நிறுத்தவே மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி பிரஜன் போன வாரத்துலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க ட்ராமாவை கண்டினியூ பண்றாங்க. ஸோ இவங்க எல்லாரும் தூக்கி வாரி அப்படியே வாய்க்குள்ள போட்டுக்கினாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ அந்த அளவுக்கு மாறி மாறி இவங்க ரெண்டு பேரும் ட்ராமா கேம் தான் ஆறான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கான கிளாஷ் என்னன்னா, இங்க வந்து நான் பெரியாளா நீ பெரியாளா அப்படின்றது வந்து கிச்சன்ல சண்டை ஆரம்பிச்சதுங்க. கிச்சன்ல வந்து பார்த்தீங்கன்னா சமைக்கும் போது இங்க Sandra Kani ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா அங்கங்க டஃப் ஆயிட்டே இருந்தது. ஸோ அதுக்கடுத்து அடுத்த வீக்ல பார்த்தீங்கன்னா வரக்கூடிய டாஸ்க்கும் அவங்க ரெண்டு பேரும் ஒரே டீம்ல இருந்ததுனால அப்படியே பிரச்சனையாச்சு. அந்த சோப்பு மாப்பு டாஸ்க் இருக்குல்ல, அங்கே தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஹை லெவலில் முட்டிக்கிச்சு. அதாவது Kani வந்து பார்த்தீங்கன்னா Sandra மேல குறை சொல்றதும், Sandra வந்து பார்த்தீங்கன்னா Kani மேல குறை சொல்றதும் அப்படின்ற மாதிரி மாறி மாறி முட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா Sandra பண்றது தப்பு அப்படின்றது ஆப்வியஸா தெரியுது. ஆனா அதே சமயத்துல Kani பண்ற தப்பு வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. என்ன இங்க விஷயம் என்னன்னா, Sandra கரெக்ட்னு சொல்ல வரல, அவங்க டிராமா தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீக்கெண்ட் வந்து அவங்களை அடிச்சு துரத்தணும் அப்படின்றத நம்மளோட தாழ்மையான வேண்டுகோளும், அதை பண்ணி விட்டுருங்க. ஆனா இந்த இடத்துல Kani பண்றது என்னன்னா, இங்க வந்து Sandra வந்து ஓகே அவங்க அப்படிப்பட்ட கேரக்டர் தான், அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு டிராமா ஒன்று பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விட்டுட்டு இவங்க இருக்கலாம். ஆனா அப்படி Kani அப்படி நினைக்கல. கனியை பொறுத்த வரைக்கும் எப்ப பார்த்தாலும் சாண்ட்ராவை பத்தியே பேசிக்கிட்டே இருக்கிறது, சாண்ட்ராவை நோண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறது, மற்றவங்க கிட்ட Sandra பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. இதை பார்க்கும்போது கிளியரா புரியுது.
இவங்க மற்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றி விடுறது இல்லை குத்தி விடுறதுன்னு சொல்லுவாங்களே, அதை வந்து கனி வந்து சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. கனியோட கேம் பிளேயும் அதான். இப்போ இவங்களை வந்து நம்ம எதிரி அவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ அவங்க வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி விடாம என் எதிரி மூலையில் உட்காந்தாலும் சரி நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கும்மாங்குத்து குத்துவேன் அப்படின்ற மாதிரி தான் கனி குத்திக்கிட்டு இருக்காங்க. சாண்ட்ராவும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஓகே வா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக சண்டை போட்டுட்டு இருந்தோம், இப்போ டேரெக்டாக சண்டை போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பேச்சுவார்த்தை வந்து ரொம்ப சீரியஸ் கான்வர்சேஷனாக போகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். கனி வந்து பார்த்தீங்கன்னா ஏறிக்கிட்டு வராங்க, நான் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, அப்படிப்பட்ட கேம் ஆட வேண்டிய என்ன எனக்கு இல்லைங்க அப்படின்ற மாதிரி, இது ரொம்ப சீப்பான கேம் நீங்க ஆடுறது அப்படின்னு சொன்னோன்னே Sandra ஒன்று ஆமா நானும் அதே தான் சொல்றேன், நீங்க ஆடுறது சீப்பான கேம் தான். இங்க கனி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரிகர் ஆகிட்டே இருக்காங்க. ஏன் சொல்லுங்க, Sandra வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படவே மாட்டுது. ஸோ அது வந்து கனிக்கு இன்னும் ஏறுது. அதாவது ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கனி சண்டை போடும் போது பார்வதி எப்பவுமே ஏறிக்கிட்டு வருவாங்க, ரெண்டு பேரும் ஏறிக்கிட்டு போகும்போது அந்த சண்டை விலகி போயிடும். இப்போ ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன தான் பேசினாலும் உட்காந்துக்கிட்டு காமா ஆ ஆ ஆமா கனி, ஆமா நீங்க நீ ஆடுற கேமும் அப்படி தான் கனி இருக்கு, எனக்கு எதுவும் பெருசா தெரியலையே, நீ இதே மாதிரி சீப் கேம் தான் ஆடுற. ஸோ அப்படிலாம் சொல்லும் போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கனியோட ட்ரிகரிங் பாயிண்ட் இன்னும் அதிகமாகும். என்னடா இவ நம்ம இவ்வளோ கத்துற இவ்வளோ பேசுகிறோம், அதே இடத்துல குத்துக்கல் மாதிரி உட்காந்துட்டு ரிப்ளை கொடுத்துட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி தான் கனிக்கு இருக்கும். ஆனால் சாண்ட்ராவை பற்றி இவ்வளோ நாள் நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருந்தது தெரியுமா, சாண்ட்ராவால் இறங்கி சண்டை போட முடியாது, அந்த கெப்பாசிட்டி சாண்ட்ராக்கு கிடையவே கிடையாது. அதாவது கத்திக்கிட்டு கூப்பாடு போட்டுக்கிட்டு அந்த சண்டை கிடையாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சு போச்சு, அவங்க வந்து ட்ராமா தான் அவங்க வந்து ஜோன் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ ட்ராமா ட்ராமா பண்ணி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து எப்படி சொல்றது சிம்பத்தி கிரியேட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. அதனால அவங்க இறங்கி சண்டை போட போகிறதே கிடையாது. ஈவன் கனி வந்து இறங்கி ஒரு அடி அடிச்சா கூட சரி வாங்கிக்கிட்டு, கனி இப்படி நீங்கள் அடிக்கிறது ரொம்ப தப்பு கனி, இப்படிலாம் பண்ணாதீங்க, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா கனி, நீங்களாம் மனுஷி தானே அப்படின்ற மாதிரி கேட்பாங்களே தவிர திருப்பி வந்து கனி அடிக்க மாட்டாங்க. ஏன்னா அதுதான் அவங்களோட கேம் பிளே, இதுதான் இவங்களோட கேம் பிளே. ஆக மொத்தத்தில் இந்த கனி, Sandra, விக்ரம் மூணு பேருமும் ஒரே கேட்டகரி தான். இங்க வந்து டிராமா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத என்னோட தாழ்மையான கருத்து. உங்களோட கருத்தை வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த மூணாவது ப்ரோமோ திருப்பி இந்த மேட்டர் வந்தோடனே உங்களுக்கு டவுட் வந்திருக்கும், அப்ப டாஸ்க் என்ன ப்ரோ ஆச்சு, டாஸ்க் அப்ப அவ்வளவுதானா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அது அவ்வளவுதான், அது முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி தான் சொல்றது வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ டாஸ்க் ப்ரோமோ இதில் வராதப்பே ஒரு விஷயம் கெஸ் பண்ண தோணுது. என்னன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திவ்யாவும் அமித்தும் ஆடிக்கினே இருக்கோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடிக்கினே இருந்திருக்காங்க. எவ்வளோ நேரம் போச்சுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா டயர்டாகி கீழே ஊழுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் போயிருக்குது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அவங்க தோத்துட்டு இருக்காங்க. தோத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் இந்த கிளாஷ்லாம் வருது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ அந்த கிளாஷ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கானா வினோத்துக்கும் மற்ற ஹவுஸ்மேட்ஸுக்கும் இன்னும் அதிகமாக தான் இருக்கும். மேபி அது ஹாட் ஸ்டார் ப்ரோமோ ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அது பார்க்கலாம் எப்படி வரப்போகுதுன்னு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது மட்டும் கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் உள்ள டான்ஸ் ஆனாங்களே, அவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறமா இங்க கானா வினோத்தும் சரி திவ்யாவும் சரி இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா நிறைய பெரிய பிரச்சனையில வந்து ஈடுபட போறாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஆனா அவங்க கனிக்கு அகேன்ஸ்டா பேச மாட்டாங்க திவ்யா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விக்ரம் இவங்களுக்கு அகேன்ஸ்டெல்லாம் பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. மேபி அவங்க பேசணும்னா பார்வதிக்கு அகேன்ஸ்டா பேசலாம், ஏன்னா இவங்க கூட இப்போ நல்ல ஜோன்ல இருக்காங்களே, ஸோ அதை எதுக்கு எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க.
ஆனால் இந்த இடத்துல இருக்காங்களே பார்வதி கமருதீன், இவங்க கிட்ட கண்டிப்பாக சண்டைக்கு போவாங்க. இந்த மாதிரி சீப்பான கேம் எதுக்கு ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல கலவரமாக தான் போக போகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஆனால் என்னன்னா இந்த சாண்ட்ராவை தவிர கண்டென்ட்டை கொஞ்சம் மாற்றினா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா காலையில் Sandra ட்ராமா, மதியானம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரோமோ என்னது, விக்கல்ஸும் கனியும் உட்காந்து Sandra பற்றி தான் புலம்பிட்டு இருக்காங்க, இல்லை புரணி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா Sandra தான். இப்போ தேர்ட் ப்ரோமோவும் பார்த்தீங்கன்னா கனிக்கும் சாண்ட்ராக்கு வர சண்டை தான். எனக்கு என்னன்னா விஜய் டிவியில், அதாவது விஜய் டிவி யூடியூப் சேனலில் வரதான் மெயின் ப்ரோமோ. ஸோ அந்த மெயின் ப்ரோமோவே இவ்வளோ மட்டமான ப்ரோமோவாக இருந்தா அப்போ என்னதாயா ஃபுல் அண்ட் ஃபுல் கேமரா வந்து ஃபோக்கஸ் வந்து சாண்ட்ராவை சுற்றியே வச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ மற்றவனுங்களாம் என்ன பண்ணுறானுங்க, வீட்டுக்குள்ள அவ்வளோ பேர் இருக்கானுங்களே, அவனுங்களாம் என்ன பண்ணுறாங்க, அவனுங்கிட்ட இருந்து கொஞ்சம் கண்டென்ட் எடுக்க ட்ரை தான் பண்ணுங்களேன். இது இது சரியே வரலைங்க. சுற்றி ஒரு ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா அவங்கள சுற்றியே கேம் போயிட்டு இருக்கு. மக்கள் வந்து இரிட்டேட் ஆகுறாங்க, என்னடா இது சாண்ட்ராவை சுற்றியே போகுது, சாண்ட்ராவை சுற்றியே போகுது, Sandra இல்லாமல் ப்ரோமோவே இல்லையா? பார்வதியை ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி தான் ப்ரோமோவதியாக இருந்தது, பார்வதி இல்லாத ப்ரோமோவே இல்லை. ஆனால் நீலாம் ஒரு ஆளா, நான் உனக்கு சீனியர்மா அப்படின்ற மாதிரி பார்வதி Sandra வந்து உள்ளே இறங்கி நீ பார்வதி இல்லாமல் ப்ரோமோ இல்லை, Sandra இல்லாமல் இதுக்கப்புறம் இந்த எபிசோடே இல்லடா அப்படின்ற மாதிரி ப்ரோமோ இல்லை, ஓவரால் எபிசோடே டேக் ஓவர் பண்ணி போயிட்டு இருக்கு. ஸோ அதை பார்க்கும்போது நீ பெரிய ஆள் தாமா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் யோசிக்க தோணுது. பிரஜன் வெளியே போனதுக்கு அப்புறம் Sandra எல்லாம் எப்படி எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பா Sandra வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ரகடா மாறுவாங்க, இன்னொரு பார்வதியா மாறுவாங்க, இல்ல பார்வதி டூ பாயிண்ட் ஓவா மாறுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். நானும் எதிர்பார்த்தது அதுதான். ஆனா இப்படி வந்து Sandra இப்படி ஒரு ஜோனுக்கு போவாங்க, சிம்பத்தி ஜோனுக்கு போவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கல. அதே மாதிரி நிறைய பேருக்கு இப்போ பயமும் இருக்குது. இப்போ Sandra கிட்ட கனி சண்டை போடுறாங்களே, அதுல நிறைய பேருக்கு பயம் என்னன்னா, ஓகே நம்ம இவங்களை எதிர்த்தா சிம்பத்தி வந்து அவங்க சைடில் இருக்கும்போது நம்ம வில்லி ஆயிடும், வில்லியாகி வெளியே போயிடுவோம். இங்க இதுலயே பார்த்தீங்கன்னா இவங்க சண்டையிலே பார்த்தீங்கன்னா வில்லி வில்லியா வில்லியாக்காதீங்க வில்லியாக்காதீங்க அப்படின்ற மாதிரி கனி கேட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இங்க வந்து பார்த்தீங்கன்னா கனியை பொறுத்த வரைக்கும் செம கான்ஃபிடென்ட்ல இருக்காங்க, நம்ம அடுத்த வாரம் போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி. சாண்ட்ராவும் செம கான்ஃபிடென்ட்ல இருக்காங்க. வீட்டுக்குள்ள அவங்க பேசுறத வச்சு சொல்றேன். ஸோ இவங்க எல்லாருமே ஓவர் கான்ஃபிடென்ட்ல இருக்காங்க, நம்ம வெளியே போக மாட்டோம் அப்படின்னு. ஏன் சொல்லுங்க, விஜய் டிவி இவங்கெல்லாம் கேரண்டி கொடுத்துட்டாங்க, கண்டிப்பா ஃபேமிலி டாஸ்க் வந்தா இவங்கெல்லாம் இருந்தா டிராமா கிடைக்கும். அடுத்த வாரம் பாருங்க எக்கச்சக்கமான டிராமா வரப்போகுது. Kani family, Sandra family, Parvathy family இதெல்லாம் வரும்போது பாருங்க டிராமா கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போது. விக்கல்ஸ் ஃபேமிலி இவங்கெல்லாம் வரும்போது செம டிராமா இருக்க போது. அதனால தான் இந்த பீச்சுங்கெல்லாம் தக்க வைக்கிறாங்க. இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு எவிக்ஷன்ல யாரை தூக்குவாங்கன்னா ஆதிரியை தூக்கிடுவாங்கன்னு தோணுது. ஏன்னா அந்த டிக்கெட் தான் ஒன்றும் பண்ணாம ஆக்சுவலாக பெருசாக பார்த்தீங்கன்னா கண்டென்ட் பெருசாக எதுவும் வரல. ஆதிரியை தூக்கிட்டு இன்னொரு டிக்கெட் வேணா வேற ஏதாவது ஒன்றும் இல்லை ஒன்றுத்துக்கு உதவாது அமித்தை வேணா தூக்கிட்டு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அமித் வச்சுப்பாங்க. ஏன்னா அமித் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராமா கிரியேட் ஆகும். நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ கிரியேட் ஆகிறது ட்ராமா இல்லை, நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக பாருங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ராமாவாக இருக்க போது பார்த்து எல்லாம் கதறி சாவ போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனவே உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.